ராஜமோகன் சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. சிலம்பரசன் சகோ தமிழ் வணக்கம். யாதுமுனை கூப்பிட்டுருக்காங்க. ஹாய்மா வருக சகோ வணக்கம். ரெட்டி ஹாய்மா வாங்க. என் என்னது என் ஐடிக்கு? ஓ ஐடிக்கா? ஐடின்னா ஐடி எப் நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா ரவி அண்ணா? கண்ணன் அண்ணா வணக்கம் அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. எஸ் எஸ் ஹாய்மா. கண்ணன் அண்ணா யாதுமுருனை கூப்பிட்டுருக்காங்க. சங்கர்மா வாங்க. சங்கர் சகோ வணக்கம். முத்து சகோதரி நலம் தானே? கண்ணன்மா அவரை கூப்பிட்டுருக்காங்க. வாங்க உதயா தங்கமண்ணா வணக்கம். உதயா தங்கமண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் இனிய இரவு வணக்கம் தங்கப்பா. இனிய இரவு வணக்கம் அண்ணா. வாங்க சிகே. ஹாய் சிகே, live வந்து ரொம்ப நல்லாச்சு, எப்படி இருக்கீங்க? ஹாய் நியூஸ் ரேடர், எப்படி இருக்கீங்க? உங்களை கொஞ்சம் கொஞ்சம் டேஸாக நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ஆமாம் சிகே, எப்படி இருக்கீங்க? ஏன் live வரதில்ல? என்னாச்சு? நோட்டிஃபிகேஷன் வரலையா? ம் உங்கள் முயற்சிக்கு மேலும் மேலும் வளர்ந்து வர என் வாழ்த்துக்கள் தாயே. குட் நைட் அம்மா. மிக்க சந்தோஷம் முருகா. கிளம்பிட்டீங்களா முருகா? திரு திருமலை சகோ கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. பண்ணிட்டேன், மிக்க நன்றி ரவி அண்ணா. யாதவ சகோ முருகனை கூப்பிட்டுங்க. சமயபுரம் மாதா ஒரு சிகப்பு கலர் மட்டும் சாரி கட்டிட்டு வந்துருந்துருக்கணும் அண்ணா. செஞ்சி அண்ணா. சிஎஸ் நட்பே கண்ணன் அவர் சொல்லியிருக்காங்க. முருகன் சகோ நீங்களே மயில் மீது அமர்ந்து உலகம் பூராவும் சுத்து சுத்துறவரு, உங்களுக்கா உங்களுக்கே சுத்துதா? ஐயோ முருகன் சகோ நீங்களே மயில் மீது அமர்ந்து உலகம் பூராவும் சுத்துறவரு, உங்களுக்கே சுத்துதா? சூப்பர் சிஎஸ் அண்ணா. உதயமணி இந்திரா சகோ கேரசமா சொல்லியிருக்காங்க. சரி முருகா, மிக்க சந்தோஷம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். உதயா தங்கமணி கூப்பிட்டுருக்காங்க. முருகன் நட்பே கண்ணன் அவர் கூப்பிட்டுருக்காங்க. அப்துல் துரை சகோ யாதவ் கூப்பிட்டுருக்காங்க. உதயமணி இந்திரா சகோ சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. மலையாளம் தெரியுமா அக்கா? மலையாளம் தெரியாது. நீங்க என்ன பேசுறீங்கன்னா அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குவேன் நான். அந்த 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 நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் புரிஞ்சுக்குவேன் நான். அது இந்திரா நட்பே கண்ணன்மா ஒரு சொல்லியிருக்காங்க. கண்ணன் சகோ முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. உதயமணி யாதவ் முருகனை கூப்பிட்டுருக்காங்க. இந்த இயர் இந்த இயர் நீங்கள் ஒன் ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் க்ரோஸ் பண்ண பண்ணணும், பார்த்துக்கோங்க. ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக க்ரோ பண்ணிடுவோடி தங்கம். சூப்பர் சிகே தங்கம். கண்டிப்பாக ஒரு இது இந்த வருஷமா, இது ஜனவரி, இது என்னது பிப்ரவரி, அடியாத்தி ஒன்றரை லட்சமா? சரி கண்டிப்பாக நம்ம பண்ணிடலாம். ஒரு நான் நிறையா வந்து இதெல்லாம் பண்ணணும்லாம் நினைப்பேன். எனக்கு வந்துட்டு நேரம் இல்லை, நேரமே இருக்காது, நேரம் இருக்காது. ரெண்டாவது கொஞ்சம் நேரம் கிடைச்சாலும் உடனே படுத்து தூங்கணும்னு எனக்கு தோணிடும். உடனே செல்லை பார்த்துட்டே இருக்கணும், ஏதாவது மற்றவங்களோட வீடியோ பார்த்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி சிகே ஆகுது சிகே. ஆ கண்டிப்பாக இன்னும் ஒரு ஒரு டூ வீக் மட்டும் அந்த எனக்கு ஒரு வேலை இருக்குது. அந்த வேலையை ரெண்டு வாரத்துக்கு முடிச்சதுக்கப்புறம் வீடியோஸ் தினமுமே ஏதாவது ஒரு வீடியோ ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணிடலாம். சரியா? ம் சிகேம்மா தினமுமே வாங்க சிகே தங்கம். சிஏ கேஆர்சி சகோ உதயா தங்கம்னு கூப்பிட்டுருக்காங்க. நான் புதன்கிழமை ஒரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன். புதன்கிழமை கண்டிப்பாக வாங்க, சரியா? ஆ அ அ புதன்கிழமை நைட்டு ஓகேவா? புதன்கிழமை ஒம்பது மணிக்கு சிஎஸ் சகோ உதயா தங்கமணி கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை சென் அப்துல் துறை என்ன கூப்பிட்டுருக்காங்க. ஹாய்மா வாருங்கள் வணக்கம். ஹக்கீம் சகோ நல்லா இருக்கீங்களா? ஹக்கீமா சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நீங்க முன்னாடி சொல்லிவிடுங்கள், டிவியில வருவீர்களா அல்லது சினிமாவில் வருவீர்களா என்று நாங்கள் போய் பார்ப்போம். பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆ கண்டிப்பா ரெண்டுலையுமே வருவோம்.
ராணுவ ஒப்பந்தத்தை
டிவிலையும் வருவோம், சினிமாலையும் வருவோம். ஆனால் எப்போ வருவோம்னு சொல்கிறேன் நான். ரவி சகோ யாது முன்னே கூப்பிட்டுருக்காங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு மங்களகரமாக வந்திருக்கீங்க? இல்லை சிகேமா, எப்பவும் போல தான் வந்திருக்கேன். நான் இன்னைக்கு கொஞ்சம் வெளியில போனனால அந்த மாதிரி வந்துட்டேன் சிகேமா.
இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது.
யாது முறை உதய தங்கம்னு கூப்பிட்டுருக்காங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. கண்ணன் சகோ வணக்கம். இந்திரா சகோ வணக்கம். முருகன் சகோ வணக்கம். முருகா சகோ உதய தங்கம்னு, ஹக்கீம் சகோ கேரஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. மகளுக்கு வணக்கம்மா. வணக்கம் சலீம் அப்பா. வாங்க சலீம் அப்பா வணக்கம். நல்லா இருக்கீங்களா அப்பா? உதயமணி சகோ முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. வாங்க வணக்கம். குணசீலன் இரவு வணக்கம். இரவு வணக்கம் குணசீலன். தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? என் கூட டென்த்து படிச்ச ஒரு குணசீலன் ஒரு பையன் இருந்தாங்க. நீங்க எந்த ஊர் சொல்லுங்க? திருமலை சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. அழகுக்கு முருகன், அன்பிற்கு Harini, ஆதரவுக்கு பாசமலர் குடும்ப உறவுகள். சூப்பர் செஞ்சி அண்ணா, மிக்க சந்தோஷம். நான் புதன்கிழமை சொல்றேன். நீங்க புதன்கிழமை சொல்றீங்களா? என்ன சொல்றீங்க கேஆர்சிமா? நீங்க என்ன?
மர்மமான அபார சக்தியா? கண்டிப்பா ஒரோச்சிமாரு
ஆ நான் வந்து ஒரு மனித ஜாதி. மனித ஜாதியில வந்துட்டு ஒரு பெண் ஜாதி. ஆ கண்ணு கெட்டதா?
உன்னால வர முடியாது.
கண்ணு கெட்டதா தூர கண்ணு கெட்டத தூரத்துல நீங்கள் இரு கண்ணு கெட்டாத ஓகே கண்ணு கெட்டாத தூரத்தில் நீங்கள் இருந்தாலும் கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்து செல்லும் Harini and Renga channel பதிவுகளை தொடர்ந்து நாங்கள் பார்த்துதான் எங்கள் அன்பின் அடை பார்ப்பதுதான் சாரி தொடர்ந்து நாங்கள் பார்ப்பதுதான் எங்கள் அன்பின் அடையாளம். Super super C S.